பாட்டாளி மக்கள் கட்சி மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்று அதிக அளவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்றால் தமிழ்நாட்டின் பிரச்சினைகளை தீர்க்கின்ற வகையில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் இந்தியாவுக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் பாட்டாளிமல் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் அதற்கேற்ப வியூகங்களையும் தேர்தல் சம்பந்தமான முடிவுகளையும் மருத்துவர் ஐயா அவர்கள் எடுப்பார் என்ற அதிகாரத்தை பொதுக்குழு ஒருமனதாக நிறைவேறியிருக்கிறது அதனால் ஊடக நண்பர்கள் நீங்களும் ஆவலாக இருக்கிறீர்கள் விரைவில் நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தல் சம்பந்தமான பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் எங்களுக்கு பல இலக்குகள் இருக்கிறது தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும் தமிழ்நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளுக்கு குறிப்பாக நீர் பிரச்சனைகள் அதே போன்று எல்லை பிரச்சனைகள் நீர் மேலாண்மை திட்டங்கள் அந்த மது கஞ்சா கஞ்சா ஒழிப்பு இது போன்ற இளைஞர்களை பாதிக்கக்கூடிய கொடிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெற வேண்டும் என எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கிறது பல இலக்குகளில் அது ஒரு இலக்கு அந்த அடிப்படையில் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற மக்களவை தேர்தலில் அதற்கேற்ப வியூகங்களை நாங்கள் அமைப்போம் அந்த முடிவுகள் விரைவில் நாங்கள் அறிவிப்போம் கேள்விகள் ஏதாவது இருக்கா அதாவது இன்றைக்கு தான் பொதுக்குழு ஐயாவுக்கு ஒருமனதாக அதிகாரம் கொடுத்திருக்கிறது இதன் பிறகு ஐயாவர்கள் எங்களை அழைத்து பேசி நட பேசி என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுப்பார் அதற்கேற்ப குழு அமைத்தல் எல்லாம் இதுக்கு பிறகுதான் நடக்கும் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் இப்போ மட்டும் எடுக்கல கடந்த இரண்டு ஆண்டு காலமாக இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இது ஏதோ ஒரு சமுதாய ஏமாற்றல சமூக நீதியை ஏமாத்திருக்கிறேன் அதே போன்று ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பீகாரிலே நடத்தப்பட்டு கர்நாடகாவிலே முடிக்கப்பட்டு ஆந்திராவிலே கிட்டத்தட்ட பாதி முடிச்சிருக்கிறாங்க தெலுங்கானால இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் அறிவிக்க போகிறாங்க ஆனாலும் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அதிகாரம் இருக்கிறது சட்டம் இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு பஞ்சாயத்து தலைவருக்கும் அதிகாரம் இருக்கிறது அதாவது பஞ்சாயத்து தலைவருக்கே அதிகாரம் இருக்கிறது உள்ளாட்சி மன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது சட்டமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது மத்திய அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது இந்தியன் எயிட் படி முதலமைச்சர் வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை இல்லை என்று அவருடைய கடமையை தட்டி கழிக்கின்ற ஒரு சூழல் அதற்காக தான் எங்களுடைய மருத்துவர் ஐயாவின் நேரடியாக பார்த்தோம் எந்த ஒரு முடிவும் எடுக்கல அதனால் இது சமூக நீதி பிரச்சனை அதாவது எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் என்னங்க நடந்து போன நிச்சயமா வாய்ப்பு இருக்கு சின்ன வாய்ப்பு இருக்கு இளைஞர்களுக்கு முன்னூறுமே கொடுப்போம் அதான் எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் சமீபத்தில் நாங்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் எங்க கிட்ட கருத்து கேட்டாங்க அதுக்கேற்ப ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம் அந்த கடிதத்தில் எங்களுடைய அச்சம் எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம் அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வைத்தால் அதாவது பல செலவுகள்லாம் குறையும் அது மட்டும் இல்லை ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கும் ஏதாவது ஒரு மாநில தேர்தல் வந்துட்டு இருக்குது ஆனாலும் அதற்கேற்ப அச்சங்கள் எங்களுக்கு இருக்குது சில கோரிக்கை குறைகள்லாம் இருக்கிறது இல்லை ஏன்னா ஒரு உதாரணம் ஒரு மாநில அரசு ஓராண்டு காலத்தில் அது பெரும்பான்மை இழத் இழந்து விட்டது என்று ஒரு யோசிக்குவோம் மெஜாரிட்டி லூஸ் ஆயிடுச்சு அடுத்த அப்போது தேர்தல் நடக்குமா அந்த தேர்தல் நடந்தால் அடுத்த நான்காண்டு கால தான் வருமா இல்லை ஆண்டு காலத்துக்கு தேர்தல் வருமா இதெல்லாம் பல குறைகள் இருக்கிறது அல்ல

உலகத்தில் எண்பது நாடுகளில் இது இருக்கு சதவீதம் வாங்குகிறாங்களோ அதற்கேற்ப உறுப்பினர்களை கட்சி தலைமை நியமனம் செய்யலாம் இதனால என்னென்ன இருக்காது ஆட்சி அப்படி மாறிச்சுனா கூட கலந்துக்கணும் மற்றவங்களாம் சேர்ந்து அடுத்த கட்டம் கொண்டு வரலாம் அடுத்தது இடைத்தேர்தலே இருக்காது கட்சி தலைமை வேற யாராவது நியமனம் பண்ணலாம் இது பல நாடுகளில் வெற்றிகரமாக இருக்கு எண்பது நாடுகளில் வெற்றிகரமாக இருக்கு இது இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய முப்பது ஆண்டு காலமாக சொல்லிட்டு சில அரசுகள் வாக்கு பெறாங்க அந்த முப்பது பர்சன்ட் பெற்றுட்டு ஆட்சி செய்கிறாங்க மீதி இருக்கிற எழுபது மக்கள் வந்து இந்த ஆட்சிக்கு ஓட்டு போடல ஆனாலும் முப்பது ஓட்டு வாங்கணும்னு ஆட்சி அது நியாயமே கிடையாது ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ ஓட்டு அதுக்கு ஏற்ப உறுப்பினர்களை அவங்களுக்கு ஒதுக்கீடு செய்யணும் அந்த உறுப்பினர்கள் கட்சி நியமனம் பண்ணணும் அப்படி நடந்தாதான் ஆட்சியை கவர் ரெண்டாவது யோசனை நாங்கள் சொன்னது பொது தேர்தல் அதாவது மக்களவை தேர்தல் இந்த ஆண்டு வந்ததுன்னா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு அனைத்து மாநிலங்களிலும் ஒரே சமயத்தில் தேர்தல் வைக்கணும் அதாவது ஒவ்வொரு இரண்டரை ஆண்டுகள் தேர்தல் வரும் ஒரு முதல் இரண்டரை ஆண்டுகளில் மக்களவை தேர்தல் அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே தேர்தல் வரும் ஏன் இது செய்யணும்னா மக்களவை தேர்தல் நேரத்தில் மாநிலங்கள் தேர்தல் நடந்தா இது தேசிய கட்சிக்கு தான் சாதகமாக இருக்கும் மாநில கட்சிக்கு சாதகமாக இருக்காது ஏன்னா ரெண்டு தேர்தலும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் நடந்ததுன்னா தேசிய பிரச்சனைகளை பற்றி தான் அதை முன்னிலைப்படுத்த முடியும் மாநில பிரச்சனை முன்னிலைப்படுத்த முடியாது தான் எங்கள் கோரிக்கை பார்லிமெண்ட் தேர்தல் வேற அசம்பிளி தேர்தல் வேற அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு அசம்பிளி தேர்தல் கொண்டு வாங்க அசம்பிளி மட்டும் இல்லை உள்ளாட்சி தேர்தலும் அப்படி பண்ணால் செலவும் மிச்சம் அவங்க சொல்ற ஒரே நாடு ஒரே தேர்தலும் வரும் அதுக்கு தேர்ந்தது அந்த மாதிரி வியூகங்களை அமைக்கணும் இதுதான் எங்களுடைய யோசனை நடத்திட்டு போட்டோம் எதுங்க புரியல இது சம்பந்தமா எங்க கருத்து எல்லாம் இப்ப வெளிப்படையா எங்களால சொல்ல முடியாது வந்திருக்கலாம் அதாவது நான் சொல்லியிருக்கல வந்திருக்கலாம் அதாவது பொதுவான பொதுவாக நான் சொல்கிறேன் எந்த கட்சியும் நான் சொல்லலை நான் பொதுப்பட்ட பொதுவான முறையில் நான் சொல்கிறேன் நாங்கள் கோரிக்கை வைக்கலாம் விருது வாங்குறது யாரும் கோரிக்கைலாம் வைக்க மாட்டாங்க எங்களுடைய ஆதங்கத்தில் நாங்கள் சொல்கிறோம் ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் வந்து ஒரு ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்ற ஒரே தலைவர் இன்னைக்கு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மது விளக்குன்னா ஐயாதா புகையிலை ஒழிப்புனா ஐயாதா நீர் மேலாண்மை தான் ஐயாதா சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் தான் ஐயாதா காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் விழிப்புணர்வு தான் ஐயாதா விவசாயிகள் பிரச்சனை தான் ஐயாதா விவசாய பட்ஜெட்னா ஐயாதா இப்படி எவ்வளோ செஞ்சிருக்கிற ஐயாவுக்கு இன்னும் சரியான முறையில் அங்கீகாரம் வரலன்னு அந்த ஒரு ஆதங்கத்தை தான் நான் சொல்றேன் தவிர யாருக்கும் நாங்க போய் எங்களுக்கு விருது போகிறது கிடையாது அது அவங்க சட்ட ரீதியிலே அணுக வேண்டும் அவர் ஜார்க்கண்ட் முதலமைச்சர்கள் உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் அணுகிருக்கிறார் அது என்ன வருவதும் தாக்கலாம் அதை பற்றி அவங்க தரப்பில் வந்து அது ஒரு குறையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க அது சட்ட ரீதியில் அணுக வேண்டும் அதான் இன்னைக்கு எனக்கு அது தெரியல அந்த பட்ஜெட் நான் இங்கே பொதுக்குழுவில் எனக்கு தெரியல அது க தெரிஞ்சதுக்கப்புறம் நான் பதில் சொல்கிறேன் இன்னைக்கு பட்ஜெட் சம்மந்தமாக இடைக்கால பட்ஜெட் சம்மந்தமாக எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ வரணும்னு வாயில் வரணும்னு பார்க்குறீங்க நீங்கள்